வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்தில் இருந்து. தர்மம் தலை காக்கும்பாங்க, அது எப்படியெல்லாம் காக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இதிகாசத்துலேயும் புராணத்துலேயும் கர்ணன் தான் கொடைவள்ளல் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். கர்ணன் பிறக்கும்போதே கவச குண்டலத்தோடு பிறந்தார்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்படியாப்பட்ட கர்ணன் கண்ணனுக்கு நிகரான போர்க்குணம் கொண்டவர். போர்க்குணம் நிறைந்தவராக இருந்தாலுமே எல்லார்ட்டையும் தன்னோட வீரத்தை காட்டுறது கிடையாது அவர். அதே நேரத்தில் அவரோட வீரத்தை சோதிப்பவர்கள்ட்ட அவரோட வீரத்தை காட்டாமல் இருக்கிறது கிடையாது. இந்த மாதிரி அவரோட வீரத்தையும் பராக்கிரமத்தையும் காட்டுவார். அப்படியாப்பட்ட கர்ணனோட குணம் பார்த்திங்கன்னா வள்ளல் குணம், கொடை வள்ளல். அவர்கிட்ட தன்னோட எதிரிகள் உதவின்னு கேட்டால் கூட உடனடியாக அந்த உதவியை செய்கிறவர் தான் கர்ணன். ஏன்னா உதவி கேட்ட உடனே கொடுக்கறதுக்கு பேர் தான் உதவி. அதை ஒரு நிமிஷம் தாமதித்தா கூட அந்த உதவிக்கு பலன் இல்லாமல் போயிடும். அதனால தான் அவர்கிட்ட கேட்ட உடனே டக்குன்னு தன்கிட்ட என்ன இருக்கோ என்ன கேட்டாங்களோ அதை அப்படியே கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுத்துருவார். அவர்கிட்ட இருந்த அனைத்தையுமே தானமாகவும் தர்மமாகவுமே கொடுத்துருக்காரு எல்லாருக்குமே, தன்னோட எதிரிகளுக்கு உட்பட. அதனால தான் அவரை யாராலும் ஜெயிக்க முடியாது, அதை யாராலும் அவரை கொல்ல முடியாது. அப்படிங்கிறதுனால தான் கிருஷ்ண பகவானே கண்ணனா அவதாரம் எடுத்து வந்து போர் புரிகிறார். அப்படி கர்ணனை வீழ்த்துறதுக்காக கண்ணன் எவ்வளோதோ சூழ்ச்சிகள் செஞ்சு அதுக்கப்புறம் தான் கண்ணனை வீழ்த்துறாங்க. அப்படி இருந்தும் கூட அவரோட உயிரை அவரால் எடுக்க முடியல. அப்படி இருந்தும் கூட அந்த கர்ணனோட உயிரை கண்ணன் பிச்சையாக தான் கேட்டு யாசகமாக பெறுறாரு. இதில் ஒரு ரகசியத்தை கவனிச்சிங்கன்னா நல்லா புரியும். இந்த கர்ணன் வந்து சூரிய பகவானோட பையன். அப்போ சூரிய பகவானோட முதல் பையன் யார்? சனி பகவான். அவரோட மூத்தவர் யார்? யம தருமன். இந்த மாதிரி அந்த காலன் உயிரை எடுக்கக்கூடிய காரகத்துவம் உள்ள யமனோ சனி பகவான், மாந்தி, இவங்க எல்லாமே சாஸ்திரப்படி கர்ணனுக்கு உறவினர்களாக தான் வருவாங்க. எப்படின்னா கர்ணன் வந்து சூரியனோட பையன், சூரியபுத்திரன் அப்படிங்கும்போது சூரியனோட பையன்தான் யமதர்மன், சனி பகவான். சனி பகவானின் மைந்தன் தான் குளிகன் என்று சொல்லக்கூடிய மாந்தி. இந்த கிரகங்கள்லாம் என்னதான் தன்னோட காலச்சக்கரத்தை சுழட்டினாலும் அங்கே கர்ணனோட உயிரை எடுக்க முடிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கிருஷ்ண பரமாத்மா அதை யாசகமாக பெற்று அவரோட உயிரை வாங்குறாரு. அப்போது இப்படியாப்பட்ட ஒரு சக்தி எப்படி அவருக்கு கிடைக்கிதுன்னா, தன்னலம் இல்லாமல் பிறருக்கு உதவி செய்கிறதுனால இவ்வளோ பெரிய சக்தி கிடைக்கிது. சுயநலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. கேட்டார் கொடுக்குறாரு, அதுவும் அள்ளி கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுக்குறாரு. அதனால் இவர்கிட்ட எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. அதனால் அவரோட உயிரை அவ்வளோ சாமர்த்தியமாக எடுக்க முடியல. அதே போல் தாங்க நீங்கள்லாம் பாருங்கள், யாரெல்லாம் அந்த மரணப்படுக்கையில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அவங்களுக்கே தெரியாமல் ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சுருப்பாங்க. மரணப்படுக்கையில் இருக்கிறவங்கெல்லாம் ஏகப்பட்ட தர்ம காரியங்கள் பண்ணியிருப்பாங்க. அது எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கொடை வள்ளலாக இருந்திருப்பாங்க. இல்லைன்னா எவ்வளோதோ அன்னதானங்கள் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா எவ்வளோ தர்ம காரியங்கள் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணுறவங்களுக்கான நிகழ்வு. இந்த இடத்துல உயிரை எடுக்கக்கூடிய யம தர்மராஜாவோ, சனி பகவானோ, மாந்தியோ, புதனோட மைந்தனோ, கேதுவோ, ராகுவோ எல்லாமே ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. ஏன்னா தர்மத்துக்கு முன்னாடி எல்லாருமே அங்கே தலை குனிகிறாங்க. அதனால தான் அவங்களால சடனாக அவங்களோட உயிரை பறிக்க முடிய மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் உதாரணம் பார்த்திங்கன்னா, வாழும் காலத்தில் பார்த்தோம்னா கொடைவள்ளல் எம்ஜிஆர், விஜயகாந்த் சாரு, இவங்கெல்லாம் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமலே அவ்வளோ தர்ம காரியங்கள் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்க மரணத்துக்கு வந்த மக்கள் வெள்ளத்தை பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம். இது ஒரு டாபிக்கு. அதே போல் ஒரு எதிர்பார்ப்பு, ஒருத்தங்கள்ட்டேருந்து உதவி செஞ்சு அவங்கள்ட்டேருந்து ஏதாச்சும் ஒரு எதிர்பார்ப்போடு செய்கிறவங்களோட மரணம் எப்படி இருக்குன்னா சடனாக போயிடுங்க. ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னா நம்ம செய்கிற உதவினால் அவங்கள்ட்டேருந்து பிரதிபலனை எதிர்பார்க்குறவங்களோட மரணம் எப்படி நிகழும் பார்த்தீங்கன்னா சடனாக போயிடும். இதை நீங்கள் வாழும் காலத்திலேயே பார்த்துருக்கலாம். ஏன் அப்படின்னா இது சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிற மாதிரி தான். ஒருத்தனுக்கு 1000 ரூபா கொடுத்து 2000 ரூபா வாங்குறது, 5000 ரூபா கொடுத்து 10,000 வாங்குறது, பத்திரத்தை வாங்கிட்டு அவன் வீட்டை எழுதி வாங்குறது, இடத்தின் பேரில் பணம் கொடுக்குறோன்ட்டு அந்த இடத்த அபகரிக்கிறது. ஆக ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு செய்கிற உதவி கண்டிப்பாக மரணத்தை சடனாக கொடுத்துவிடும். இது ஒரு விதமான டாபிக்கு. இன்னொரு விதமான உதவி இருக்குது. அது எப்படின்னா, இடது கை கொடுக்கறது வலது கைக்கு தெரியக்கூடாதும்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறாருன்னா அந்த உதவி செய்கிறவரும் மறந்துடுவார் நம்ம அவனுக்கு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத. அதே மாதிரி உதவி செய்யப்பட்டவருக்கும் அது தெரியாது, இவர் தான் செஞ்சார், நமக்கு உதவி பண்ணியிருக்காரு இவர் தான் அப்படிங்கிறது. அப்படியே தெரிஞ்சால் கூட அவர்கிட்ட சத்திய பிரமாணம் வாங்கிப்பாங்க, நீ வெளியில் சொல்லக்கூடாதுன்னு. இது அபாரமான உதவி. இந்த மாதிரி உதவி பண்ணுறவங்களுக்கு அந்த தெய்வமே நேரடியாக வந்து காட்சி கொடுக்குற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணும். எப்படி பண்ணுன்னா, போகிற உயிரை கூட திரும்ப கொண்டாந்து ஒப்படைக்குங்க. இவங்கெல்லாம் திரும்ப வாழணும் அப்படின்னு இந்த தேவனே நினைக்குவாங்க. அதனால தான் செத்து பொழைச்சவங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் அவங்க செய்கிற உதவிகள்லாம் அவங்களுக்கும் தெரியாது, அடுத்தவங்களுக்கும் தெரியாது, வாங்கினவருக்கே தெரியாது. அந்த மாதிரி சில உதவிகள்லாம் பண்ணியிருப்பாங்க. இதுபோல் இந்த தர்மங்கள் மூன்று விதமாக பிரிக்கப்படும். சும்மாவா இப்போ சொல்லியிருக்காங்க, கெடுவான் கேடு நினைப்பான்னு. சரி, இந்த மாதிரி ஜாதக அமைப்புலாம் யாருக்கு இருக்கும்? அதாவது தர்ம காரியங்கள் செய்கிறவங்க, பொதுவாக மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாதவங்க அப்படின்ற ஒரு அமைப்பு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, உச்சம் பெற்ற குரு பகவானை, அதாவது கடகத்தில் பூச நட்சத்திரத்தில் உட்கார்ந்த குரு பகவானை ராசி அதிபதியும் லக்கணாதிபதியும் சேர்ந்து பார்க்க வேண்டும். அதுவும் அவங்களோட சொந்த நட்சத்திரத்தில் உட்காந்து பார்க்கணும். அப்படி இல்லாட்டி ராசி அதிபதியும் லக்கணாதிபதியும் உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரத்தில் அமர்ந்து பார்க்க வேண்டும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க ஜாதகம் இப்படியெல்லாம் இருக்கும். இதோட கண்டிப்பாக சனி பகவான் ஏதோ ஒரு விதத்தில் சம்மந்தப்பட வேணும். சூரியன் குருக்கு 4 7 10 இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்க தர்மத்தின் தலைவனாக தான் இருப்பாங்க. தனக்கென வாழாது பிறருக்காக வாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில்.